congress எங்கே ஒரு ஃபெயிலியரை பார்த்துருக்கோன்னு நீங்கள் இருக்கீங்க? டெல்லிக்கான அந்த வியூகத்தில் வகுப்பதில் பின்னடைவை சந்திச்சிருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை ஆம் ஆத்மியோட ஒரு கூட்டணி வைக்கிற விஷயத்தில் அங்கே ஒரு ஃபெயிலியரை சந்திச்சிருக்கோம், இல்லை தேசிய அளவில் ஒட்டுமொத்தமாகவே அந்த கட்சி வந்து பலவீனமாயிட்டு இருக்கு, அதனால இப்படி ஒரு பின்னடைவு டெல்லியிலன்னு நினைக்கிறேன்.
சார், பொதுவாக டெல்லியை பொறுத்தவரை congress கூட நாங்கள் கூட்டணி வச்சதே தப்புன்னு நாங்கள் இப்போ நினைக்கிறோம். அது ஒரு பக்கம். congress பொதுவாக தேய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலையுமே congress தலைமை சொல்கிறத ஃபஸ்ட்டு அந்த மாநில தலைமை கேட்கவே கேட்காது. எல்லா இடத்துலையும் ஆட்சி பறிபோனதுக்கு அது காரணமாகவே இருந்திருக்கு பல இடங்களில். மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானில், இந்த மாதிரி பல காரணங்கள் சொல்லலாம். அங்கே மேலே என்ன சொன்னாலும் இங்கே கேட்க மாட்டாங்க. அதே போல் congress மேலேருந்து நீங்கள் இதை தான் பண்ணுங்க அப்படின்னு மேலிடம் வந்து அவங்கள அதிகாரம் பண்ண முடியாத ஒரு சூழலையே இன்றைக்கி வரை இருந்துக்கிட்டு இருக்கு. இனிமேயும் அப்படி தான் இருக்க போகுது. அது நல்லா தெரிகிறது தான். டெல்லியிலேயே பார்த்தீங்கன்னா அஜய் மாக்கான்னு ஒரு ரூட் எடுத்து போய்கிட்டு இருப்பார். டெல்லியிலேருந்து வேறு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. இப்போ டெல்லியில் எங்களுக்கு பிரச்சனையே அந்த இடத்துல கூட்டணியில் வந்ததே அதுதான். தலைமை ஒன்று சொல்லும், மாநில தலைமை வேறு ஒன்று செய்யும். இது பொருந்தாத கூட்டணிங்கிறது உண்மைதான். எங்களால் ஆம் ஆத்மியால் எக்காரணத்தை கொண்டும் காங்கிரஸோடு சேர்ந்து இருந்திருக்கவே முடியாது, இன்னமும் முடியாது. ஏதோ ஒரு சூழலில் ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க, இது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இதிலேருந்து பாடம் கற்றுக்கிட்டோம், இனிமே congress கூட எந்த இடத்துலையும் கூட்டணி வைக்காமல் போகணும் அப்படிங்கிறத எங்கள் தலைமைக்கு எங்களுடைய கோரிக்கையாகவும் நாங்கள் வச்சுருக்கோம்.
இல்லை, டெல்லி கிட்டத்தட்ட காங்கிரஸுடைய கோட்டையாக இருந்துச்சு. தொடர்ச்சியாக 3 டேர்ம் 15 வருஷம் ஆட்சியில் இருந்தாங்க. அங்கே ஒரு தோல்வியை சந்திக்கும் போது என்ன ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டதுன்னா, congress ஓட்டை டெல்லி மக்கள் ஆம் ஆத்மி கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இன்றைக்கி ஆம் ஆத்மி 2 டேர்முக்கு அப்புறம் ஒரு தோல்வியை தழுவிருச்சு அப்படின்னா congress இடத்துல கொண்டு போய் ஆம் ஆத்மியையும் வச்சுட்டாங்கன்னு பார்க்குறதா?
சார், மாற்றம்ங்கிறது எப்போதுமே மாறாது. ஒரு இடத்துல மாற்றம் வரணும். இந்த இப்போ இன்றைக்கி வந்தது கூட மாற்றம் நடந்திருக்கு, சரி வரவேற்கிறோம், வேறு வழி இல்லை. அது அதனால் உள்ள பாதிப்புகளோ இல்லை அதனால் உள்ள நன்மைகளோ அடுத்த 5 ஆண்டுகளில் தெரிய போகுது. அதனால் ஒரு பொதுவாக ஒரு கட்சி வரும், அந்த கட்சிக்கு இங்கே ஓட்டு போட்டவங்களாம் திருப்பி போடுவாங்க, போட மாட்டாங்க, இல்லைப்பா நான் பரம்பரை பரம்பரையாக இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டுக்கிட்டேங்க அப்படிங்கிறதெல்லாம் நியாயமான ஜனநாயகமாக இருக்க முடியாது. ஒரு இடத்துல மாற்றம் வரணும்னா வரதான் செய்யும், அதெல்லாம் யாராலையும் தடுக்க முடியாது.
அந்த மாற்றம் இந்தியாவினுடைய எந்த ஸ்டேட்லேயும் அந்த அளவுக்கு ஒரு பெரிய விஷயம். அதாவது ஊழலுக்கு எதிராக ஒரு கட்சி ஆரம்பிக்கிற அந்த புது கட்சிக்கு டெல்லி மக்கள் உடனடியாக ஆதரவு கொடுக்குறாங்க. தொடர்ச்சியாக 3 எலெக்ஷனில் அந்த கட்சியை வெற்றி பெறுது. அதை ஏன் தக்க வைக்க முடியல? அங்கே எங்கே அது அந்த ஃப்ளாஸ் எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
congress கேட்குறீங்களா? ஆம் ஆத்மி சார், ஃப்ளாஸ் எல்லாம் நடக்கலை சார்.
ஆம் ஆத்மிக்கு.
நான் அப்போலேருந்து இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லா தான் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்றைக்கி வர பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு கட்டமைப்பு நடந்தது, அதில் வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஒன்றும் இல்லை, இந்த எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து ஒரு காரில் நிறைய பணம், அப்புறம் வந்து ஆம் ஆத்மி கொடி அதோட பிடிச்சி இங்கே பாருங்கள் ஆம் ஆத்மி வந்து பணம்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த உடனே பஞ்சாப்லேருந்து போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி இந்த நம்பர் வந்து வேற ஒரு ஃபோர்டுக்குள்ள நம்பரு, கார் வந்து ஹுண்டாய், இது வந்து செட்டப் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோடனே டக்குன்னு அது வந்து மீடியாவிலேருந்து மறைஞ்சிருச்சு. அதை பற்றின பேச்சு கிடையாது. ஆனால் இப்போ பேசும்போது கூட ஊழல் செஞ்சதுனால மக்கள் தண்டித்த அப்படிங்கிறத எவ்வளோ அழுத்தமாக சொல்கிறாங்க. இவங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறதுக்கு மீடியாவும் சப்போர்ட் பண்ணுது. பட் அங்கே ஒன்றுமே நடக்கலை, ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து ஜெயிலில் தானே போனீங்கன்னா அவங்க வந்து அதுக்கு மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க, ஜெயிலில் போனாங்க. அந்த சட்டத்தின்படி உடனே ஜாமீன் வர முடியாது. அந்த சட்டத்தின்படி நம்ம தான் நம்மளை நிரூபிக்கணுமே தவிர குற்றச்சாட்டு சொன்னவங்க நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை நீங்கள் இல்லை, அதை தான் மக்கள் என்ன முன்வைக்கிறாங்கன்னா, இல்லை அங்கே தான் ஆம் ஆத்மி மேலே ஒரு ஊழல் புகாரை பாஜக முன்வைக்குது அப்படின்னா அங்கே மக்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க.
அது ஒரு கட்டத்தை தாண்டி போகும்போது தான் உச்ச நீதிமன்றமே.
அரவிந்த் கெஜ்ரிவால் அரசியலுக்குள்ளே வந்த அந்த ஸ்டைல் எப்படி ஊழலுக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துகிறாரு, தன்னுடைய மத்திய பணியிலேருந்து விலகி அரசியலுக்குள்ளே வராரு, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஊழலை நான் ஒழிப்பேன், நான் ஒரு புது அரசியலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. எதுவுமே செய்யலை, அவர் மேலே இப்போ ஊழல் குற்றச்சாட்டு. ஸோ ஆப்வியஸ்லி மக்கள் வந்து தங்களுடைய நம்பிக்கையை இழக்கிறாங்க.
ஆமாம் சார், ஊழல் குற்றச்சாட்டை சொன்னது மட்டும் இல்லாமல் அதை நல்லா கட்ட வச்சு நல்லா மார்க்கெட்டிங்கும் பண்ணி ரீச்சும் பண்ணாங்க. அதுதான் காரணமே. இதோட விளைவு அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் மக்கள் ஆமாம் நம்ம நினைச்சது தப்போ அப்படின்னு உணர்வாங்க.
இல்லை, கெஜ்ரிவால் மேலே சொல்லக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுமே, ஆம் ஆத்மி மேலே சொல்லக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளுமே பாஜகவால் கட்டமைக்கப்பட்டது.
கட்டமைக்கப்பட்டது.